ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவருடைய பிள்ளைகளே, யார் நீதிமான் என்று சொல்லி நாம் யோசிக்கும் பொழுது அன்பானவர்களே, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, யார் ஒருவர் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்களோ, அதாவது கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு அவரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்கள்தான் நீதிமான்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அப்போ அப்படிப்பட்டவர்களை குறித்த வசனம் என்ன சொல்லுது? ஆஹ் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்கள் நீதிமான்கள் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே ஆஹ் ஒரு சிலரை நீதிமான்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதுல முக்கியமான ஒரு மனுஷன் யார் என்று சொன்னால் நோவா. நோவாவை குறித்து வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நோவா தன் காலத்துல இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான், நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அடுத்தபடியாக ஏழாம் அதிகாரம் ஆதியாகமம் முதலாம் வசனத்துல கர்த்தரே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இந்த சந்ததியிலே உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே நோவா என்கிறதான ஒரு நீதிமானை குறித்து வார்த்தை நாம் வாசிக்கிறோம். இந்த மனுஷன் பாருங்க, அந்த காலத்துல இருந்த எல்லோருமே கர்த்தரை துக்கப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள். கர்த்தருடைய ஆஹ் கண்களுக்கு முன்பாக சீர்கெட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள். அன்பானவர்களே, கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை குறித்து யாருமே யோசிக்கல. தங்களை பிரியப்படுத்துகிற, தங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ளுகிற வாழ்க்கை மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தவிர நம்மை படைத்த தேவனை பிரியப்படுத்த வேண்டும் என்றதான ஒரு சிந்தை யாருக்குமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு மனுஷனை குறித்து வார்த்தை சொல்லுகிறது, நோவா என்கிற ஒரு மனுஷன் மட்டும் கர்த்தரோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் என்ன அர்த்தம்? இந்த பூமியில இருந்த ஒட்டுமொத்த மனுஷர்களும் கர்த்தரை விட்டு வழி விலகின ஒரு சூழ்நிலையிலே, கர்த்தருக்கு தூரமான ஒரு சூழ்நிலையிலே, கர்த்தரை துக்கப்படுத்தினதான சூழ்நிலையிலே ஒரே ஒரு மனுஷன் மட்டும் கர்த்தரோடு கூட அவன் இருந்தான். கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். ஐயோ, என்னை உண்டாக்கின தேவனை நான் துக்கப்படுத்த மாட்டேன், எனக்காக இந்த உலகத்தை உண்டாக்கி எனக்கு எல்லாவற்றையும் செய்கிற தேவனை நான் ஒரு நாளும் துக்கப்படுத்த மாட்டேன். நான் கர்த்தருடைய வார்த்தைகளை நான் கீழ்ப்படிவேன், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நான் வாழ்வேன் என்று சொல்லி கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்தபடியினால்தான் வசனம் சொல்லுகிறது, அவன் தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாய் இருந்தான் என்று சொல்லி. அன்பார்ந்த பிள்ளைகளே, கர்த்தர் நோவாவை பார்த்து சொல்லுகிறார், நோவா, இந்த சந்ததியில உன்னை எனக்கு நீ முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, அப்போ நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. நோவாவுடைய விருப்பம் என்னவா இருந்திருக்கும்? என்னுடைய வாழ்க்கையிலே நான் கர்த்தரை ஒரு நாளும் துக்கப்படுத்த மாட்டேன், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் அந்த நீதிமானுடைய விருப்பம். அன்பானதுடைய பிள்ளைகளே, அப்ப கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்ததுனால எனக்கு அன்பானவர்களே என்ன நடந்தது? கர்த்தர் அவர் குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்தார். அவர் குடும்பத்தின் மூலமாகத்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த பூமியிலே நாம் பிறந்திருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ, நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த எல்லா நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிற நீதிமான்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழுகிற நீதிமான்களா இருக்கிறோமா, அல்லது கர்த்தரை துக்கப்படுத்தக்கூடியதான ஒரு வாழ்க்கை வாழுகிற துன்மார்க்கராய் இருக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். வசனம் சொல்லுகிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று. எனவே எனக்கு அன்பானவர்களே, நாம் நீதிமான்களாய் இருப்போமாக. கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நம்முடைய வாஞ்சைகளை, நம்முடைய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறீர்களோ, நீங்கள் எதற்கெல்லாம் நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களோ அந்த வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் விரும்புகிற காரியத்தை நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மிடத்துல என்னென்ன காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா விரும்பி கேட்கிறார்களோ அவை எல்லாவற்றையும் நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆண்டவரே நாங்கள் உம்முடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கட்டளைகளை கை கொண்டு உம்மை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழுகிற நீதிமான்களாய் இருக்கும் பொழுது மட்டும்தான் ஆண்டவர் நாங்கள் விரும்புகிற காரியம் எங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை ஆண்டவரே எங்களோடு பேசியிருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நீர் எங்களுக்கு பிரியமானவைகளை, எங்களுடைய விருப்பங்களை நீ நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தை எங்கள் அருமையான சகோதர சகோதரி வாழ்க்கையிலே நூறு மடங்கு நிறைவேறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.